பரோட்டா.
எதை வச்சு சாப்பிட்றோம்?
சால்னா குருமா.
அப்புறம் இது எதுக்கு? இந்த பச்சடி தான் பாய் பெஸ்டி.
ஓ.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
உங்களோட ஓட்டு விஜய்க்கு உண்டா?
என் ஓட்டு vijay சார்.
சான்ஸ் கொடுக்கலாம்.
கண்டிப்பா இல்ல.
என் ஓட்டு விஜய்க்கு கண்டிப்பா இருக்காது.
விஜய்க்கு தான், எப்பயுமே விஜய்க்கு தான்.
கண்டிப்பா உண்டு.
மக்களுக்கு நன்மை செய்யற யாரா இருந்தாலும் ஓட்டு போடணும்.
அது ரொம்ப சிரமம்.
வரட்டும், வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சா பார்ப்போம்.
கட்சியினோட பேர் வந்து எந்த மாதிரியான ஒரு பேரா இருக்கும்?
திராவிடம்ன்ற பேர் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
மக்கள் முன்னேற்றம் இது மாதிரி தான் வைப்பாங்க.
vijay சார் வந்து politics வர்றாங்க. கட்சியினோட பேர் கூட பிப்ரவரி நாலாம் தேதி ரிஜிஸ்டர் பண்ற தான் சொல்லியிருக்காங்க. கட்சியினோட பேர் வந்து எந்த மாதிரியான ஒரு பேரா இருக்கும்?
அது இந்த திராவிடம்ன்ற பேர் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் சார். அது திராவிடம்ன்ற திராவிடம்ன்றது இவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது தேவையில்லை. பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து ஒரு நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் நேம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சப்ப ஒரு இது வச்சுட்டு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு போனி ஆகும் அது. ஏன்னா இது வந்து இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாடு politics இல் இந்த மாதிரி ஒரு பெரிய பா பார்ட்டிஸோட மோதுறதுக்கு வந்து, ஆனால் அவருக்கு கூட்டம் சேருது, ரசிகர் மன்றம் இருக்குது, நல்லா செட்டப் வச்சுருக்காரு. But you have to wait and see அவருக்கு வந்து எப்படி சப்போர்ட் இருக்கும். ஓட்டுன்னு ஓட்டு தேர்தல்னு வரும்போது அவருக்கு சப்போர்ட் எப்படி இருக்குன்னு என்னன்னு பார்க்கணும். பட் அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லாயிருக்கு. I have to appreciate him. நிறைய is doing lot of good things to the society. அவருடைய ஐ மீன் அவர்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து நல்ல வழியாக செலவு பண்ணுறாரு. And of course he will do some good justice if he comes to politics.
அவர் படமே வேற மாதிரி இருக்கும். ஸோ அரசியலுக்கு எதனா ஒரு கேட்சிங்காக வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஜென்ரலாக எனக்கு என்ன வைப்பாங்க, ஏதாவது மக்கள் முன்னேற்றம் இது மாதிரி தானே வைப்பாங்க. I guess அதே கேட்டகரியில தான் இருக்கணும்.
அவரோட பஞ்ச்ல இருந்து ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் கேட்சியா இருக்கும்.
தன்னுடைய ரசிகர்கள் சம்மந்தப்பட்டு இல்லாம பொதுவா ஒரு கட்சியினுடைய பேரா இருந்தா ஒரு ஆதரவு கிடைக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கட்சிகள் தான் ஓட் பேங்க்ல பெரிய அளவில் இருக்கிறது. அந்த ரெண்டு கட்சிகளை மீறி ஒரு பெரிய அளவுக்கு சக்சஸ் வந்து vijay அரசியல்ல நடக்குமா?
அதான் that is big question. No how அது எப்படி அவர் இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகிறாரு, அது வந்து ஜனங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறாங்கன்றதும் பார்க்கணும். அது we have to wait and see. Politics வந்து ஜஸ்ட் லைக் that இப்போ கமெண்ட் பண்ண முடியாது. அது when it comes closer to the election, பீப்புளோட மைண்ட் செட் எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்ல முடியாது.
யார் வேணால் இப்போ வரலான்னு இருக்குது. ஸோ இவர் வந்து என்ன சேஞ்ச் ஆகும்னு தெரியல. ஸோ இது நிஜமாக நல்லதுக்கு வராங்களா எப்படின்னு தெரியல. ஸோ இது பெருசாக எனக்கு ஒரு இம்பேக்ட் கொடுக்கல.
விஜயகாந்தே பண்ண முடியல, விஜய்னால பண்ண முடியாது. விஜயகாந்த் வந்து மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணார், எல்லாருக்கும் தெரியாமல் பண்ணார். இவர் இப்போ வந்து மீடியாவுக்கு வர்றதுனால பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஜெயிக்கலாம், ஏன்னா விஜய்க்கு நிறைய ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. ஸோ மேபி விஜய்க்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆக்டர்ஸோட ப்ரொஃபஷனல் ஸ்கில்லே வேறு இல்லை. They should be like political skills இருக்கணும். ஸோ கம் தேர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். But there are successful actors who come, but அது எக்ஸப்ஷன். அதுக்காக every actor can not become a politician. Anyway நம்ம ஜென்ரலி அந்த சின்னம் பார்த்து தானே ஓட் பண்ணுறோம்.
இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு யங்ஸ்டர் லீடர் வேணும். ஸோ அதனால அவர் வந்தால் நல்லாயிருக்கும். நானுமே vijay ஃபேன்ஸ் தான். vijay ஃபேன்ஸ்க்காகன்னு சொல்லலை, பட் அவர் வந்தால் நல்லாயிருக்கும், மாறும்னு நினைக்கிறேன். நிறையா நிறையா யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் மாறும், நல்லா பண்ணுவார் நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த ரெண்டு கட்சியை மாற்றி மாற்றி பார்த்து கொஞ்சம் மக்கள் நிறைய வகையில் டிசப்பாயிண்ட் ஆயிருக்காங்க. மேபி புதுமையாக ஏதாவது பண்ணனா வாய்ப்பு இருக்குது.
ஜனநாயக நாட்டில் யாருனாலும் அரசியல் வரலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக வருவாங்க. அவங்கவுங்களோட சப்போர்ட்டை பொறுத்து தான் மக்கள் எப்படி நினைக்கிறது தானே எல்லாமே. கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
எல்லாரும் வர்றாங்க, மக்கள் ஏற்றுக்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ வந்து உ- உலக லெவலில் நம்ம பார்த்தாலும் எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் மக்கள் யாரை விருப்பப்படுறாங்க, யாரை எடுத்துக்கிறாங்க. கமல்ஹாசன் சார் வந்தாங்க தான், ஆனால் எடுத்துக்கல. விஜய் சார் வர்றாங்க, அவங்களுடைய மக்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே, அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம். ஏன்னா நம்ம ஆட்சி அந்த ஆட்சி தானே, மக்கள் ஆட்சி தான். அதனால வந்தால் நல்லது செஞ்சால் வாழ்த்துக்கள்.
எத்தனையோ பேர் வராங்க, வரட்டும், வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சா பார்ப்போம்.
அவர் வந்தால் புதுசாக ஏதாச்சும் மாற்றுவாருன்னு நம்பிக்கை இருக்குது. யங்ஸ்டர்ஸ்க்கும் நம்பிக்கை இருக்குது. முன்னாடி இருந்தவங்களுக்கும் கொஞ்சம் பண்ணுவாங்க, பண்ணுவார். ஆனால் நல்லாவே வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
உங்களோட வீட்டில் உங்களோட ஓட்டு விஜய்க்கு உண்டா?
அப்படி பர்ஃபெக்டாக இப்போ சொல்ல முடியாது சார். காம இங்கே எல்லா இடத்துலையும் நிற்கிறாரான்னு தெரியும் எனக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிட்டியில் நான் இருக்கிற சைதாப்பேட்டை அங்கே நிற்கிறாரா என்னன்னு தெரியாது, நிற்க வைக்கிறாரா என்னன்னு தெரியாது. ஸோ நிற்க வச்சாருன்னா பார்க்கலாம். If you suppose if you assure that you can give a changed political setup, we can consider.
பார்க்கலாம், அவர் எப்படி ரெசு எப்படி கொண்டு வராரு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலாம். சான்ஸ் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யார் யாரும் ஏதோ பண்ணும்போது இவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக இல்லை.
என் ஓட்டு விஜய் சார்.
என் ஓட்டு விஜய்க்கு கண்டிப்பாக இருக்காது. நான் வந்து அவளோட குவாலிஃபிகேஷன், பாஸ்ட் ரெக்கார்டெல்லாம் பார்ப்பேன். நியூ கம் நியூனா I want try I want try something new. Maybe இந்த ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் அடுத்த எலெக்ஷனில் நின்னா இந்த ஃபைவ் இயர்ஸோட ரெக்கார்டை பார்த்து I might vote. ஆனால் இப்போ மாட்டேன்.
விஜய்க்கு தான், எப்பயுமே விஜய்க்கு தான்.
விஜய் ஃபேன்ஸ் ஆல்ரெடி இருக்கோம் வீட்டில். யா, கண்டிப்பாக உண்டு.
மக்களுக்கு நன்மை செய்கிற யாராக இருந்தாலும் ஓட்டு போடணும்.
அது ரொம்ப சிரமம்.
ஏன்?
ஏன்னா இத்தனை வருடங்களாக அவங்க கட்டி காத்த ஒரு விஷயத்த சடனாக உடைக்க முடியாது. அது வந்து அவங்க செய்யக்கூடிய முயற்சி நல்ல விஷயங்களை பொறுத்து இருக்குது. ம மக்களை கவரக்கூடிய விஷயம், மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ரெண்டு பேரை தாண்டியும் அவங்களை ஏற்றுக்கிற ஒரு விஷயமா அவங்க செய்யணும். அப்படி இருந்தால் அக்செப்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது.
அவர் அரசியலுக்கு வந்துட்டார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. தொண்ணூறு சதவீதம் உள்ளே வந்துட்டார். இன்னொரு பத்து சதவீத ஃபார்மாலிட்டிஸ் தான் இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. பட்டு நேற்று வந்து சென்னையில் அவர் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. அவர் பேசுனது தான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் மாவட்ட செயலாளர்கள் கூடுவாங்க, புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் அந்த கூட்டம் நடக்கும், சில பல முடிவுகளை எடுப்பாங்க, கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் நேற்று வந்து விஜய் அங்கே ப்ரெசென்ட் ஆகியிருக்காரு. அவர் வந்து பல விஷயங்கள் அவங்களோட பேசியிருக்காரு. அப்போது அவர் கேட்டது என்னென்னா, நம்ம கட்சி ஆரம்பிக்கிற விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சா, மக்களுடைய கருத்து என்னவா இருக்குது, நீங்கள் வந்து மற்ற கட்சிக்காரர்கள்ட்ட பேசியிருக்கீங்களா, அவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க இப்படின்னு இவ்வளோ விஷயங்களையும் மாவட்ட செயலாளர்கள்ட்ட கேட்டிருக்காரு. அவங்க ஆளாளுக்கு ஏதோ பதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கொஞ்ச காலம் பொறுத்துக்குங்க, இப்போ ஆரம்ப கட்ட வேலைகள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கட்சியுடைய பெயர், அப்புறம் இந்த கொடி, இது எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணுகிற வேலைகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் சீக்கிரம் முடிஞ்ச பிறகு இந்த கோட்டு படம் ரிலீஸ் ஆனோடனே நான் அறிவிக்கிறேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் கட்சி தொடர்பு ஆமாம் எதையும் நம்ம வெளியில் சொல்ல போகிறதில்ல.
இத பத்தி பேச வேணாம்.
நீங்கள் உங்கள் வேலைகளை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டே இருங்க.
ம்.
அப்புறம் இதேமாதிரி இன்டர் politics நிறைய இருக்குது.
ம்.
கட்சியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே நிறைய இடங்கள்ல அதெல்லாம் இருக்குது.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து பிரச்சனை இல்லாமல் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி ஒரு இருபது ரூபா பத்திரம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறார் ஒவ்வொருவரையும்.
ஆமா. வெத்து பத்திரம்.
வெத்து பத்திரம் அதில் வந்து எல்லார்ட்டையும் சைன் வாங்கியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல, அதற்குள் ஒரு சர்வாதிகார போக்கு எப்படிங்கிறது புரியல. ஏன்னா அவங்க ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ இந்த எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வரும்போது வந்தோடனே ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்க செய்கிற முதல் வேலை ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்குறது தான்.
ம்.
அதுமாரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து வர்ற எம்எல்ஏக்களில் ஜெயித்தவங்க யாரோ, இவங்க எத்தனை தொகுதி ஜெயித்தாங்களோ அவ்வளோ பேர்ட்டையும் அவங்க வாங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த பாணியை பின்பற்றி vijay போகிறாரான்னு தெரியல. பட் இந்த இருபது ரூபா பேப்பரில் எதுக்கு கையெழுத்து போட்டவங்கிற குழப்பம் கையெழுத்து போட்டவங்களுக்கும் இருக்குது.
கண்டிப்பா சார். இப்போ vijay அவர்கள் வந்து இப்போ தொடர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா, மக்களுக்காக சில நலத்திட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தூத்துக்குடிக்கு, திருநெல்வேலிக்கு நேராவே போய் உதவி பண்ணிட்டு வந்தாரு. ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு மீட்டிங் நடக்கும், மாவட்ட செயலாளர்களை பார்ப்பாரு, இப்படி பேசுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. சில பேர் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் வருவார் அப்படின்னு. இப்போ இருபத்தி நாலுக்கே வர்ற மாதிரி இருக்கு. நீங்க வந்து கோட்டுக்கு அப்புறமா தான் சில விஷயங்கள் அவர் சொல்ல போறாருன்னு சொல்றாங்க. இப்போ கோட் ரிலீஸ் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பின்னாடியே தான் சார்?
பின்னாடி தான் பின்னாடி தான் ஜூன் இருபத்தி ரெண்டு vijay பிறந்தநாளை ஒட்டி ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஓகே.
இருபத்தி ரெண்டுங்கிறது ரிலீஸுக்கான டேட்டு கிழமை கிடையாது. ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை தான் படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் ப்ரீவியஸாக ஒரு பத்தொம்போது அந்த மாதிரி தேதியில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்
ஓகே. அப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரக்கூடிய சூழல் இல்லையா சார்?
நான். நிச்சயமாக வரமாட்டார். ஆக்சுவலாக அதை அதை தெளிவுபடுத்தியிருக்காரு அங்கே.
ம்.
அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு கட்சிக்கு காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு தகவல் ஒன்று இருந்துச்சு. அவர் இப்போ என்ன சொன்னாரா, இல்லை இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம யாருக்குமே சப்போர்ட் பண்ண போகிறதில்ல, நீங்கள் அந்த தேர்தலை கவனிங்க, நம்ம வந்து இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சட்டமன்ற தேர்தல் தான் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
பரோட்டா, சால்னா குருமா.
எதை வச்சு சாப்பிட்றோம்? அப்புறம் இது எதுக்கு? இந்த பச்சடி தான் பாய் பெஸ்டி.
ஓ.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.